Please subscribe Sadhguru Sai Creations.
தலையில் பார்த்தோம்னா பொடுகு இருந்துக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு டே நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறேன், திரும்பவும் இது வந்து ஒரு ரெண்டு நாட்களுக்கு உள்ளேயே திரும்பவும் பொடுகு வர மாதிரி இருக்குது அப்படின்னு சிலர் சொல்வீங்க. இந்த டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்னா அடிக்கடி நமக்கு ஹேர் ஃபால் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ டேண்ட்ரஃப்க்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து இயற்கை மருந்துகளோ இல்லை மூலிகைகளோ பயன்படுத்தி நம்ம நல்லாவே குணம் பெற முடியும். பொடுகை வந்து கம்ப்ளீட்டாக குணமாக்குறதுக்கு என்ன பண்ணலாம்? இல்லை இந்த பொடுகுக்கு வந்து எவ்வளவோ நம்ம வந்து ட்ரை பண்ணியிருப்போம். ஆயிலை எடுக்கிறது, இல்லை தலைமுடியில் வந்து இந்த மாதிரி ஷாம்பூஸ் நான் யூஸ் பண்ணிட்டேன், இந்த ஆயிலை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொடுகு பிரச்சனையை முழுவதுமாக நம்ம குணப்படுத்துறதுக்கு சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக அதிலிருந்து வெளியில் வர முடியும்னு சொல்லலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தலைமுடியில் நிறைய பொடுகு இருக்குங்க. தலையில் பார்த்தோம்னா பொடுகு இருந்துக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு டே நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறேன், திரும்பவும் இது வந்து ஒரு ரெண்டு நாட்களுக்கு உள்ளேயே திரும்பவும் பொடுகு வர மாதிரி இருக்குது அப்படின்னு சிலர் சொல்வீங்க. இந்த டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்னா அடிக்கடி நமக்கு ஹேர் ஃபால் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ த தலையில் வந்து சின்னதாக பொடுகு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது ரூட்டில் இது ஒரு வகையான பூஞ்சை தொற்று அப்படின்னு சொல்லலாம். ஹேரோட ரூட்டில் இந்த பூஞ்சைகள் வந்து அஃபெக்ட் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா நமக்கு ஹேர் ரூட்லேருந்து அந்த இன்ஃபெக்ஷன் போய் பரவ பரவுவதனால ரூட்லேருந்து தலைமுடி உதிர்க்கிறத நம்ம பார்க்குறோம். இது எந்த கிளைமேட்லையுமே இருக்கும். அதுவும் இப்போது குளிர்காலத்தில் நிறைய பேருக்கு இது வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் நம்ம பொடுகை வந்து கம்ப்ளீட்டாக குணமாக்குறதுக்கு என்ன பண்ணலாம்? இல்லை இந்த பொடுகுக்கு வந்து எவ்வளவோ நம்ம வந்து ட்ரை பண்ணியிருப்போம். ஆயிலை எடுக்கிறது, இல்லை தலைமுடியில் வந்து இந்த மாதிரி ஷாம்பூஸ் நான் யூஸ் பண்ணிட்டேன், இந்த ஆயிலை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேசிக்காக நம்மளோட இம்யூன் சிஸ்டமும் ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லலாம். இம்யூனிட்டி, நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதுனாலையும் ஏற்படுது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து பொடுகு பிரச்சனை இருக்கா அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஒரு சிலருக்கு நம்ம உடலில் இம்யூனிட்டி குறையும் போது அந்த பூஞ்சை தொற்று ஏற்பட்டு பாதிப்புகளை அதிகமாகுது. அப்போது இம்யூனிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும். பொடுகு பிரச்சனையை முழுவதுமாக நம்ம குணப்படுத்துறதுக்கு சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக அதிலிருந்து வெளியில் வர முடியும்னு சொல்லலாம். அப்போ இந்த பொடுகு பிரச்சனையை எப்படிங்க நம்ம சரி பண்ணுறது?
இது எல்லாமே நான் ட்ரை பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயம், அதிகமாக ஷாம்பூஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், இல்லை ஷாம்பு தான் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோன்னா அதை முற்றிலுமாக தவிர்த்துட்டு இயற்கையான முறையில் என்ன வழி இருக்கோ அதை ஃபாலோ பண்ணணும். இப்போ டேண்ட்ரஃப்கான ஒரு ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா அந்த டைமில் பொடுகு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு கழித்து பார்த்தோம்னா ரொம்ப நிறைய ஹேர் ஃபால் ஆகிறத நம்ம பார்க்குறோம். இப்போ டேண்ட்ரஃப்க்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து இயற்கை மருந்துகளோ இல்லை மூலிகைகளோ பயன்படுத்தி நம்ம நல்லாவே குணம் பெற முடியும். இதற்கு பேசிக்காக பார்த்தோம்னா மிளகு தைலம் பயன்படுத்தலாம். மிளகு அப்படின்னு பார்த்தோம்னா இதில் ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த மிளகு நம்ம உடலில் எங்கே ஃபங்கஸ் இருந்தாலும் சரி, பூஞ்சை தொற்று இருந்தாலும் சரி, சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த ரவுண்ட் ரவுண்டாக ரிங் வார்ம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கும் இந்த பூஞ்சை தொற்றுனால இந்த கை இடுக்கு பகுதிகளில் பெண்கள் ரொம்ப ஒரு சிலர் வந்து ஒபீஸாக இருக்காங்கன்னா அந்த தோல் மடிப்புகளில் தொடை இடுக்கு பகுதிகள்லாம் அதிகமான ஒரு அரிப்பு ஏற்படுறதா நம்ம பார்க்குறோம். அதை சரி பண்ணோம்னா மிளகு தைலம் நமக்கு பயன்படுது. இந்த மிளகு தைலம் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். இது என்னென்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு மிளகு, ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் இருந்தால் போதும். அதில் போட்டு இரவு முழுவதும் அந்த மிளகு பாலோடையே நல்லா ஊறணும். ஊறின பிறகு இதை எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி காலையில் இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கணும். இதனோட வேறு என்ன மூலிகைகள் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா குப்பை மேனி இலைகள், வேப்ப இலை, இது ரெண்டுமே எடுத்துக்கணும். ரெண்டுமே எந்த அளவுனா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு இதை வந்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கணும். இதை எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து தேங்காய் எண்ணெயோட காய்ச்சணும். இந்த தைலத்தை வந்து ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம், ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட ஆகும். இதை தேங்காய் எண்ணெயோடு போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த எண்ணெயை தலையில் அப்ளை பண்ணணும். ஒரு சிலருக்கு ரொம்ப பவுடர் மாதிரி தலையிலேருந்து கொட்டுற மாதிரி இருக்குங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கண்டிஷனுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன் சொல்லலாம். ஸோ இதை வந்து வாரத்திற்கு மூன்றுலேருந்து நான்கு நாட்கள், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கம்பல்சரி நம்ம வந்து தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம தலையில் இருக்கக்கூடிய பொடுகு கம்ப்ளீட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குணமாகுது. இதை தாண்டி பார்த்தோம்னா ஒரு ரொம்ப சிறந்த ஒரு மூலிகை இருக்குது. பொடுகு அப்படின்னு சொன்னாலே பொடுதலை அப்படின்ற ஒரு மூலிகை நமக்கு தெரியும். பேர்லேயே இருக்குது பொடுதலை. அந்த பொடுகு பிரச்சனைக்கு நம்பர் ஒன், அதை முற்றிலுமாக நமக்கு அகற்றணும் அப்படின்னா பொடுதலை இலைகளை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த பொடுதலை இலையோட வேறு மூலிகைகள் சேர்த்து அதை தைலமாக காய்ச்சணும். எப்பேற்பட்ட பொடுகு தலையில் சொரியாசிஸே இருக்குன்னு வச்சுக்கோங்க. சொரியாசிஸ் இருந்துச்சுன்னா அது அப்படியே செதில் செதிலாக உதிர ஆரம்பிச்சிடும். அதனோட அந்த ஒரு ஒரு வாட்டியும் உதிரும் போது அதனோட சேர்ந்து முடியும் வேரோட வெளியில் வர மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அதி பயங்கரமாக இருக்கக்கூடிய சொரியாசிஸ், டேண்ட்ரஃப் இதற்குமே இந்த தைலத்தை பயன்படுத்தலாம். இதில் என்ன மூலிகைகள் பார்த்தோம்னா பொடுதலை சேருது. அதுக்கப்புறம் இதில் விழுதி சேருது. விழுதி வந்து பார்த்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய முக்கியமாக நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை விழுதியும் இதில் சேருது. அடுத்ததாக குப்பை மேனி, வேப்ப இலை, இந்த இலைகளும் இதில் சேருது. சீமை அகத்தி இலையும் இதனோட நம்ம சேர்க்கிறோம். இதனோட அடுத்தது வேறு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை வெங்காய சாறு இதனோட சேருது. ஸோ வெள்ளை வெங்காய சாறு அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம உடலில் எங்கே கிருமி தொற்று இருந்தாலும் சரி, பொடுகு இருந்தாலும் சரி, அது சரி பண்ணுறதுக்கு நமக்கு வெள்ளை வெங்காயம் பயன்படுது. இதனோட நம்ம கற்றாழை சாறு, மாசிக்காய் மாசிக்காய் அப்படின்னு சொல்லும்பொழுது உடலில் இது வந்து தோற்பு சுவை இருக்குது, அதை உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு மாசிக்காய் ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். இந்த மாசிக்காய் பொடி மாசிக்காய் பொடியும் தேவையான அளவு இதனோட சேர்த்துக்கணும். இதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு அரை லிட்டர் அளவுக்கு சிற்றாமணுக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம், அதை விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எண்ணெய் எடுத்துக்கணும். இதனோட ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயும் கலந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற மொத்த மூலிகைகளும் ஒன்றா சேர்த்து நல்லா நம்ம பாயில் பண்ணி தைலமாக ரெடி பண்ணிக்கணும். இப்போ இந்த தைலம் நமக்கு எதற்கு பயன்படுதுன்னா, தீரவே தீராது அப்படின்னு சொல்லக்கூடிய, தீ ரொம்ப நாளாக தீரவே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பொடுகு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலருக்கு வந்து பின்னங்கழுத்து இருக்கு இல்லையா, அந்த கழுத்து பார்டரில் ஹேரோட பார்டர்ஸ் இருக்கும். அந்த பார்டர் ஃபுல்லாக அப்படியே பாதி வரைக்கும் நமக்கு அரிப்பு, சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம இந்த தைலத்தை தலையில் நல்லா அப்ளை பண்ணிடணும். இந்த தைலம் வேறு எதற்கெல்லாம் பயன்படுது, பொடுகுக்கு மட்டும்தானா அப்படின்னா, இதை வந்து பொடுகுக்கு நம்ம வாரத்திற்கு மூன்று நான்கு நாட்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பயன்படுத்தணும். அந்த மாதிரி பயன்படுத்திட்டே வந்தோம்னா பொடுகு வந்து மறைய ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இது வேறு என்னென்ன பிரச்சனைகளுக்கு இந்த தைலத்தை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சருமத்தில் வந்து அரிப்பு இருக்கும், தோல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், எக்ஸிமா அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்கும். இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம இந்த தைலத்தை சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காகவும் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், உள்ளங்கை உள்ளங்காலில் வெடிப்பு இருக்குனாலும் இதை பயன்படுத்தலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா பொடுகு பிரச்சனை மட்டும் இல்லை, ஹேர் ஃபால் இருக்குது, தலைமுடி உதிர்ந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஹேர் ஃபால் இருக்கிறவங்களுக்கும் இந்த தைலம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன் தருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பொடுகு பிரச்சனை இருந்தால் நான் சொன்ன மாதிரி மிளகு தைலமோ இல்லை இப்போ நான் சொன்ன பொடுதலை தைலமோ நம்ம பயன்படுத்தலாம். இந்த தைலத்தில் நான் இப்போது சொன்ன இந்த பொடுதலை தைலத்தில் நிறைய மூலிகைகள் சேர்றதுனால இதனுடைய எஃபெக்ட் வந்து பல மடங்கு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு மூன்று நான்கு முறை இதை பயன்படுத்தி நம்ம தலைக்கு குளிச்சுட்டு வந்தனாவே தலையில் பொடுகு பிரச்சனை இருக்கிறது குணமாக ஆரம்பிக்கும். இதை தாண்டி நான் முன்னரே சொன்ன ஒரு விஷயம் இம்யூனிட்டி. ஸோ நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு சில மூலிகைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பார்த்தோம்னா பரங்கிப்பட்டை சூரணத்தை பயன்படுத்தலாம். அதை தாண்டி வந்து பார்த்தோம்னா சதாவரி சேர்ந்த மருந்துகள், தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். இதிலிருந்து செய்யக்கூடிய மருந்துகளை நம்ம பயன்படுத்தும் போது உடல் உஷ்ணம் முற்றிலுமாக குறைந்து நமக்கு சருமத்தில் வந்து ஒரு ட்ரைனஸ் ஏற்படாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த ட்ரைனஸ் மட்டும் கிடையாது, அதிகமான எண்ணெய் பசை இருக்கிறதுனாலையும் தலைமுடி உதிர்தல், டேண்ட்ரஃப் பிரச்சனை ஏற்படுறது இருக்கும். இது சரி பண்ணுறதுக்கும் நம்ம இந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா தலைமுடி உதிர்தலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பொடுகு பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.